ஈரானின் சில வலைப்பதிவர்கள் கூட கூறுகின்றனர், அங்கு ஈரானிய இராணுவத்தினர் உண்மையில் கொல்லப்பட்டனர் என்று. காரணம், இந்த ஈரானிய இராணுவத்தினர் பயிற்சி கொடுக்கும்போது போர் பதுங்கு குழிகளில் உள்ளனர். பயிற்சி அனைத்தும் முடிந்த பிறகு. ஏனென்றால் அமெரிக்க வான் தாக்குதல்களை தடுக்க பதுங்கு குழியில் செல்வார்கள். சுமார் 10 முதல் 26 பேர் கொல்லப்பட்டனர். பின்னர் ஈரான் புரிந்து கொண்டது, அமெரிக்கா ஹூதிகளை மட்டுமல்ல ஈரானையும் தாக்கும் என்று. ஏனென்றால் அமெரிக்க சொத்துக்களை தொட்டால் அமெரிக்கா ஈரானை முழுமையாக அழித்துவிடும். ட்ரம்ப் முன்பே எச்சரித்திருந்தார். திடீரென ஈரானின் அறிவிப்பு வந்தது. அதாவது ஐநா
வின் பிரதிநிதி அமெரிக்க பாதுகாப்பு படைகளை சந்தித்து அவர்களுக்கு அங்கிருந்து வெளியேற சில மணி நேரம் தர வேண்டும் என்று கூறினார். அவர்களின் சுமார் 600 பேர் பின்வாங்குகிறார்கள். இப்போது விஷயம் புரிகிறதா? இங்குள்ள ஈரான் ரசிகர்களுக்கும் பிடிபட்டதா? எவ்வளவு கடுமையான அடி கொடுக்கப்படுகிறது? சுமார் 1500 ஹூதி தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக அறியப்படுகிறது. ஏனென்றால் யாரும் அதிகாரப்பூர்வமாக எதுவும் கூறவில்லை. இப்படி தினமும் தாக்குதல் நடக்கிறது. பல அமெரிக்க தளங்களிலிருந்து ஏவுகணைகள், வான் தாக்குதல்கள் தூள்பூ போல் நடக்கின்றன. இந்த சனா நகரம் மலையின் மீது அனைத்தும் ஒளிந்துள்ளன. அங்கு அதிக தொழில்நுட்ப போர் உபகரணங்களால் தாக்கப்படுகிறது.